ஏன் அஞ்சலி, ரீனாக்காவை கூப்பிட்டியாக்கும்? இன்னும் காணோம். அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா இன்னும் காணுமேப்பா. எப்போதான் அந்த ரீனாக்கா வருவாங்க? எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறா. வந்தா அந்த அக்காவுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். நீ கூப்பிட்டியா இல்லையா?
ஏன் அஸ்ரா, நான் கூப்பிட்டு தான்ப்பா வந்தேன். ரீனாக்கா கூட இந்த வந்துடுறேன்னு சொன்னாங்க. இந்நேரம் வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இரு, வந்துன்னு இருப்பாங்க.
ஏ அஞ்சலி, என்ன இது? வாவ், என்ன ஒரு செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க. எப்போவும் நான் தான் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுவேன். இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறீங்களா? ஆமாம், என்ன இவ்வளோ திங்ஸ் எடுத்து வச்சுருக்கீங்க? இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க? எல்லாரும் என்னமோ பிளான் பண்ணிட்டு தான் என்னை கூப்பிட்ருக்கீங்க போல.
ஆமா ரீனாக்கா, எப்போ நீங்கள் தானே எங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பீங்க, அதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டே இருப்பீங்க. அதான் உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம்னு நினச்சோம். நாங்கள் வந்து இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? நாங்கள் வந்து ஸ்லைம் பண்ண போகிறோம். அதான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக கூப்பிட்டோமே. நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். நீங்கள் வந்து உட்கார்ந்தா மட்டும் போதும்.
ஓ அப்படியா, ஸ்லைம் பண்ண போகிறீங்களா? எனக்கு கூட ஸ்லைம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏய், நீங்கள் எல்லாரும் அமைதியாக இருங்க. நானே ஸ்லைம் பண்ணுவேன். எனக்கு சூப்பராக பண்ண தெரியும். நானே சூப்பராக ஸ்லைம் பண்ணுவேன்.
ஏய் சுனில், உனக்கு ஸ்லைம் கூட பண்ண தெரியுமா? பரவாயில்லையே. சரி சரி, நீயே ஸ்லைம் பண்ணு.
ரோஸ், நான்லாம் சூப்பராக ஸ்லைம் பண்ணுவேன். இப்போ எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள் எல்லாரும்.
ஃபஸ்ட்டு கம் எடுத்துக்கலாம். என்ன பச்சை கலரில் கம் இருக்குது, வெள்ளை கலரில் கம் இல்லையா? சரி ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணுறது நமக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர், அதவே மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்குவோம். என்ன மிக்ஸ் பண்ணுறது? ஓ, கேரம் போர்டு பவுட்ரு, இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஸ்லைம் இன்னைக்கு பயங்கரமாக வரப்போகுது.
டேய் சுனில், உனக்கு ஸ்லைமே பண்ண தெரியாதாக்கும்? ஏன் கேரம் போர்டு பவுடர்லாம் போடக்கூடாதுடா, ஏன்டா இப்படி பண்ற? உனக்கு ஸ்லைமே பண்ண தெரியாது தானே?
ஏய் அசரா, உனக்கு ஒன்றுமே தெரியாது. நீ செத்த நேரத்துக்கு கம்முன்னு இரு. இந்த பவுடர்லாம் போட்டால் தான் ஸ்லைம் வரும்.
டேய் சுனில், என்னது ஸ்லைமா? டேய் அது ஸ்லைம் டா, உனக்கு அதுவே சொல்ல தெரியல, நீ எப்படிடா ஸ்லைம் பண்ணுவ?
அதெல்லாம் நான் பண்ணிடுவேன். என்ன பேக்கிங் சோடா போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனா வந்துட போகுது. என்ன ஸ்லைம் வரல? ஓ, உஜாலா போட மறந்துட்டேனா, அதனால தான் ஸ்லைம் வரல. இப்போ பாருங்க எப்படி வரும்னு. உஜாலாவையும் ஊற்றுவோம். இன்னைக்கு ஸ்லைமு வேற லெவல் சூப்பராக வரப்போகுது. நீ ஏடா பண்ண அப்படின்னு கேட்பீங்க.
ஏய் சுனில், எதுக்காக உஜாலாலாம் போடுற? அதான் கலர் போட்டுட்டல, அப்படியே இது போடுற. உனக்கு ஸ்லைமே பண்ண தெரியாது, அப்புறம் எதுக்கு நீ ஸ்லைம் பண்றேன்னு சொல்லி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ற?
ஏ ரோஸ், உனக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் மிக்ஸ் பண்ணால் ஸ்லைம் வந்துட போகுது. வெயிட் பண்ணு. நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி மாதிரி கலக்கணும். கலக்கி மாதிரி கலக்குனதுல பார்த்தீங்களா, ஸ்லைம் சாக்லேட் ஆயிடுச்சு. நான் புதுசாக சாக்லேட் செஞ்சுருக்கேன், நல்லா பாருங்க எல்லாரும்.
நீ சுனில், ஒன்னடா நீ போடா, ஸ்லைம் செய்ய தெரியும் செய்ய தெரியும் சொல்லிட்டு இப்படி குழப்பி வச்சிருக்க, சொதப்பிட்டு போடா. ஸ்லைம் செய்யறதுக்கு ஆக்டிவேட்டர் வேணும் அப்படின்னா என்ன தெரியுமா உனக்கு? ஆக்டிவேட்டரே செய்யாம எல்லாத்தையும் நாங்க வச்சு எல்லாத்தையும் தூக்கி கலந்தா உனக்கு வந்து ஸ்லைம் வந்துரும் நினைச்சியா? போடா ஏமாத்துக்காரா, நீ ஏமாத்திட்டத, சொதப்பிட்ட போ.
என்னது ஆக்டிவேட்டரா? எனக்கு நல்லா ஆக்டிங் மட்டும்தான் பண்ண தெரியும். இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே சொல்லலையே.
நீ சுனில், உனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் பண்ண போகிறேன், நீ தானே வாங்கின, இப்போ தெரியலன்ற. ஆக்டிவேட் எப்படி நம்ம பண்ணணும்? அதுக்கு வந்து இந்த போரோ ப்ளஸ் பவுடர் இருக்குல்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதில் தான் பேக்கிங் சோடா கொஞ்சம் போடணும். இதை போட்டுட்டு இது ரெண்டுத்துக்கும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்புறமா இது நல்லா மிக்ஸ் மிக்ஸ்னு மிக்ஸணும். நீ கலக்கி மாதிரி கலக்குனியா, ஒன்றும் வரலல்ல. இது மிக்ஸ் பண்ணாலே வந்துடும். சும்மா சொல்கிறேன், கலக்கு கலக்குன்னு கலக்கி மாதிரி கலக்கணும்னு. இதில் வேறு புது விதமான ஸ்லைம் சாக்லேட் பண்ணுறானா இவன், டூப்ளிகேட் மண்டையா. போடா டேய், உன்கிட்ட கொடுத்ததுக்கு சும்மா கலந்துருக்கலாம். இப்போ வந்து இது அழகாக ஒரு கப்பில் வந்து ஊற்றி வச்சிடலாம்.
ஏய் சுனில், இவ்வளவு நேரம் நீ உங்க டைம்லாம் வேஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிய கம்மலா. இவ பண்றால இதுதான் ஸ்லைம். உனக்கு ஸ்லைம் பண்ண தெரியலனாலும் நல்லா வாய் மட்டும் நல்லா பேசுற தெரியுமா?
அது என் கூடவே பிறந்ததுப்பா. நீங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கவும் இதெல்லாம் போட்டால் ஸ்லைம் வந்துடும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால தான் மிக்ஸ் பண்ணேன். கடைசியில் பார்த்தா ஸ்லைமும் இல்லை, சாக்லேட் தான் வந்துச்சு.
டேய் போடா டேய் நீ, நான் கூட உனக்கு ஸ்லைம் செய்ய தெரியுமா நினைச்சிட்டேன். இப்போ வந்து அந்த க்ளூல பிங்க் கலர் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சோம்ல ஆக்டிவேட்டர், அதை வந்து போடணும். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணா ஸ்லைம் சூப்பரா வந்துடும் தெரியுமா? இப்போ பாரு, நான் மிக்ஸ் பண்றேன், கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லைமா மாறுதா. இதான் ஸ்லைம், இப்படிதான் செய்யணும். ஏய் அஸ்ரா, நம்ம வந்து pink glitter slime வந்து செய்யலாம். நான் கிளிட்டர் கூட கொண்டு வந்திருக்கேன். நீ அந்த கிளிட்டரையும் இதுல மிக்ஸ் பண்ணிடு, அப்ப வந்து கிளிட்டர் pink ஸ்லைமா மாறிடும். அப்ப இன்னுமே சூப்பரா இருக்கும். ஏய் ரோஸ், அப்படியா? சரி சரி இரு, நான் பிங்க் கலரையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். அப்ப வந்து நமக்கு சூப்பர் ஸ்லைம் கிடைக்கும். ஏய் சூப்பரா இருக்கு பாரு, பிங்க் கலர் போட்டதுமே அப்படியே எப்படி ஜொலிக்குது பாத்தியா? இருங்க, நான் இத நல்லா கலக்கு கலக்கு கலக்குறேன். ஏய் உன் கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு கலக்குன்னு வருதுடா. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பரா ஸ்லைம் வந்துரும். பிங்க் கலர்ல கிளிட்டர் ஸ்லைம் வந்துரும். ஏய் அஸ்ரா, நான் எடுத்து விளையாடி பார்க்கறேன். ஏய் சூப்பரா இருக்குப்பா, நீ சூப்பரா பண்ணிருக்க. இங்க பாருங்களேன், அப்படியே கடையில வாங்குற ஸ்லைம் மாதிரியே இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. இதே மாதிரி நம்ம ஹோம் மேட் ஸ்லைம் பண்ணி விளையாடிடலாம். இதுக்கப்புறம் நம்ம கடையில ஸ்லைம் வாங்க வேண்டியதே இல்ல. ரீனக்கா பாத்தீங்களா நான் பண்ண ஸ்லைம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குல? சூப்பரா இருக்குல?
ஏ அஸ்ரா, நீ சூப்பராக ஸ்லைம் பண்ணியிருக்க. நீ கூட சுனில் மாதிரி சொல்லுவேன், ஆனால் செய்ய மாட்டேன்னு நினச்சேன். நீ சூப்பராகவே வந்து ஸ்லைம் பண்ணியிருக்க. இருங்க, நான் உங்களுக்கு இந்த ஸ்லைமையே நல்லா ஃப்ளஃபி ஸ்லைம் மாதிரி மாற்றி தரேன். அதுக்கு வந்து நான் ஒரு பொருள் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த ஜிலெட் கார்டோட இந்த ஃபோம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபோமை வந்து அதை அடிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஃப்ளஃபி ஸ்லைம் வந்து வந்துடும். நீங்கள் இது வரைக்கும் இது ட்ரை பண்ணது இல்லை இல்லையா? இருங்க, நான் உங்களுக்கு சூப்பராக வந்து செஞ்சு தரேன். நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வேறு வெரைட்டி ஸ்லைம் கூட பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுனால நான் போய் இந்த இது மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இதை நல்லா மிக்ஸ் மிக்ஸ்ன்னு மிக்ஸ் பண்ணால் சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி அழகாக சூப்பராக லைட் பிங்க் கலரில் வரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்.
ரீனாக்கா, இதுதான் ஃப்ளஃபி ஸ்லைமாக்கும். பரவாயில்லையே, சூப்பரா இருக்கு. நான் கூட ஒரு வாட்டி கடைக்கு போகும்போது பார்த்துருந்தேன். ஆனா எங்க அம்மா எனக்கு வாங்கியே கொடுக்கல. சூப்பரா இருக்குக்கா இந்த ஸ்லைம். கையில எடுத்து விளையாடி பார்க்கவா? இருங்க, நானே எடுத்து விளையாடி பார்க்கறேன் எப்படிதான் இருக்குன்னு. நல்லா புஜுக்கு புஜுக்குன்னு இருக்குதே, சூப்பரா இருக்குதுக்கா. சல்லு சல்லுன்னு இழுக்கலாம், புல்லு புல்லுன்னு பழக்கலாம், எல்லாம் பண்ணலாம் போலயே. சூப்பரா இருக்குதுக்கா இந்த ஸ்லைம். ஃபர்ஸ்ட் பண்ணதை விட இது ரொம்ப சூப்பரா இருக்கே. நல்லா சாஃப்டா இருக்கு, ரொம்ப தூரம் இழுக்க முடியுது, நல்லா ஊதலாம் போலயே. ஏ ஸ்டா வச்சிருக்கீங்களா? சரி சரி இருங்க, நான் வாயாலே ஊதி பார்க்கறேன். பபிள்ஸ் வருதானே. ஃபு ஃபு ஃபு. ஏ பபிள்ஸ் கூட வருது அக்கா. இதுல பபிள்ஸ் கூட ஊதி விளையாடலாமா? செம சூப்பரா இருக்கே, சூப்பரா செஞ்சிருக்கீங்க. குட்டியா கொடுத்தாலும் நல்லா பெருசாக்கி கொடுத்துட்டீங்களே. ஃப்ளஃபி ஸ்லைம்லாம் இப்படிதான் நல்லா புஜுக்கு புஜுக்குன்னு இருக்குமா? என் கண்ணை மாதிரி நல்லா புஜுக்கு புஜுக்குன்னு இருக்கு.
ஓ, இதுதான் ஸ்லைமா? நல்லா தான் இருக்குது, நல்லா புஜுக்கு புஜுக்குன்னு. அப்போ நான் செஞ்சது என்னது? இழுத்தா நல்லா புசு புசுன்னு வருதே. அப்போ இதுதான் ஒரிஜினல் ஸ்லைமா? ஏ அசரா, என் அளவுக்கு இல்லைனாலும் உனக்கும் ஏதோ ஸ்லைம் செய்ய தெரியுது. நீ இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தா நானே இதெல்லாம் பண்ணியிருப்பேனே. இப்போ சரி விடு விடு, பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
என்னது நெக்ஸ்ட் டைம் பண்ண போறியா? போடா டேய். நெக்ஸ்ட் டைம்லாம் உன்னை கூப்பிடவே மாட்டோம். நாங்களே ஸ்லைம் செஞ்சு நாங்களே விளையாடுவோம். பார்க்குற நீங்களும் இதே மாதிரி ஸ்லைம் பண்ணி விளையாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.